ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து கேஷ் பண்ணுறாங்க ஓட்ஸ் எல்லாம். ஸோ அதுதான் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே வந்து எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்றத நான் வந்து மெயினாக சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் திவ்யா உள்ளே வருவாங்க, சாண்ட்ரா உள்ளே வருவாங்க, பிரஜன் உள்ளே வருவாங்க, அப்புறம் வந்து கனி இருப்பாங்க. பார்வதி கொஞ்சம் தப்பிச்சிருவாங்கன்னு நினச்சேன். பட் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரி வந்து ஒரு போர்டு போடுறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு யார் இந்த வாரம் வெளியேறுவா அப்படிங்கிறத கொஞ்சம் டஃப்பு தான். ஸோ வேறு யார் வரப்போகிறா அப்படிங்கிறது தெரில. ஸோ ப்ரொமோவில் பார்க்குற வரைக்கும் எஃப்ஜேஎம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ப்ரொமோவில் ஒவ்வொருத்தவங்களா அவங்களுடைய கருத்துக்களை நாமினேட் பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக சாண்ட்ரா, பிரஜன் மற்றும் திவ்யா இந்த 3 டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வச்சு அடிக்கிறாங்க. அதுவும் வியானாலாம் டேப் ரிகார்டு மாதிரி வச்சு தேய்ச்சினே இருக்கா அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ஏன்னா அதுதான் அவங்க வந்து காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. நேற்று நைட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்கவுங்க வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தனியாக வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கேம் வந்து ஆட போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? இப்போது வைல்டு கார்டெலாம் அவங்களாம் சேர்ந்து கனி கேங்கையும் பார்வதியும் தாக்க போகிறேன்ட்டாங்க. பார்வதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமித் கிட்ட போயிட்டு எனக்கும் கேம் தெரில, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் இல்லை, யார்கிட்ட போய் பழகிறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இப்போ திவாகர் இருக்கிறதுக்கு திவாகர்கிட்ட போய் புலம்புறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ திவாகர் இல்லாத டைமில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களால வந்து சுத்தமாக வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கேங் வந்து அதெல்லாம் ஓகே, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வேலையை பார்த்தாலும் சைடில் வந்து குரூப்பிசம் பண்ணாலும் அவங்க வேறு யாரையோடைய கேமையும் வந்து பாதிக்கலை, அவங்கவுங்க கேமை பாதிக்கலை. ஆனால் அவங்க பாசத்தால் தான் பிணைப்போடு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அமித் ஒரு பாயிண்ட் சொன்னார். அது எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. ரம்யாவும் கனியும் மைக் இல்லாமல் பெட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்க போது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை போடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரைப்படுத்துறதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை வச்சு நம்ம சொல்லவே முடியாது. அந்த டைமென்ஷன் வச்சு இந்த கேம் நகர்த்தவே முடியாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா நிறைய பேர் அதான் சொன்னாங்க, நைட்டு வந்து அவங்க பேசுகிறாங்கல்ல, அப்போ அவங்க என்ன பேசியிருப்பாங்க அது நம்ம காட்டப்படலை. ஸோ அமித்துக்கும் தெரியாது என்ன பேசுகிறாங்கன்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா நாமினேஷன்ஸ்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணவே இல்லையே, அவங்க ஜஸ்ட்டு அவங்களுக்குள்ளே பாசமாக இருந்துக்கிறாங்க தவிர அவங்க வந்து குரூப் கேம் ஆடலை, தனியாக தான் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து, அதாவது குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்டே வைக்கிறாரு.
ஆனால் அது நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி அவங்க விளையாடவே இல்லை அப்படிங்கிறது தான். அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே வந்து பழகிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே சகஜமாக இருந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை நாம் அவர் சொல்கிற பாயிண்ட்டை வச்சு எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகே, அதே மாதிரி அவங்க கேங் வந்து சாண்ட்ரா, பிரஜன் அண்ட் திவ்யா ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களை முடிக்க பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கான டார்கெட் வந்து இவங்களும் வெளியே தள்ளணும் அப்படின்றதற்காகத்தான் இந்த கேம் வந்து விளையாடுறாங்க. இது வந்து பெர்ஃபெக்ட் குரூப்பிசம் சொல்ல முடியாது. இந்த சைடு இருக்க அன்பு கேங் புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை ஒருத்தன் தாக்குறாங்க, நம்ம வந்து பார்த்து இருந்துக்கலாம் அப்படின்னா அவங்க குரூப்பிசம் தெரியாமையே ஒரு குரூப்பிசம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த குரூப்பிசத்தை நான் ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பாக வந்து சேர்ற ஒரு குரூப் வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து குரூப்பாக தான் விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி திவ்யா, சாண்ட்ரா மற்றும் பிரஜன் வந்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. அது இந்த கேமுக்கு வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்பு கேங் அப்படிங்கிறது அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு அவங்க கேம் விளாண்டுட்டு அப்படி போயிட்டு தான் இருக்காங்களே தவிர, இந்த வம்பு கேங் அப்படின்னா முழுக்க முழுக்க உனக்கு நான் குரூப்பாக நிற்பேன், உனக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேன், உனக்காக நான் எங்கே வேணாலும் இறங்கி தீ குளிப்பேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு கேங் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது வம்பு கேங் அப்படிங்கிறதுல அன்பு கேங் வந்து அமித் சொன்ன மாதிரி அவங்கவுங்க உள்ளே வந்து பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க. பட் கேம் ஒன்றா விளையாடுறாங்களா, அவங்க அறியாமல் கனெக்ட் ஆகிறாங்க, எஸ். ஆனால் நான் இவங்களை தூக்கணும், இவங்களை நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேம் வந்து அன்பு கேங் வந்து விளையாடலை அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. அது அமித் அவர்கள் பேசுறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக புலப்படுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு யார் வந்தாலும் சரி இப்படி தான் ஒரு கேம் இருக்கும்னு ஓகேவா உங்களுக்கு. ஆனால் இண்டிவிஜுவல் பிளேங்கிறது யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பார்வதி ஓரளவுக்கு வந்து இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க சாண்ட்ரா கிட்ட கொஞ்சம் பயஸ்டாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஓகே, அவங்க அதை மட்டும் தூக்கிட்டு போட்டு வந்துட்டாங்கன்னா வினோத்தும் எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவலாக ஆடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி இண்டிவிஜுவல் பிளேயர் நம்ம பார்க்க முடியல. அரோரா நம்ம சொன்னால் கூட அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அவங்க வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் டிபெண்டாக இருக்காங்க. கமருதீன் ரொம்ப டிபெண்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி. நேற்று அதை பார்க்கலையே நீங்கள் நைட்டு. ஐயோ, அரோராலாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக உத்தமின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பார்வதி நம்ம இவங்ககிட்ட வந்து கொத்திட்டு போகிற மாதிரி முதல் என்ன சொன்னாங்க, நீ ஃப்ரெண்டு தானே, நான் உன்ட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், நீ அவ கூட எல்லாம் பழகிக்கோ அப்படின்னாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அவள் வந்து ரொம்ப சுற்றி விட்ருவான் நம்மளை, அவள் வந்து நம்மளை வந்து வேறு மாதிரி பண்ணி விட்டான்னா என்ன பண்ணுறது, சும்மாவே சண்டை போட்டு என்னை வந்து ரொம்ப நிம்மதியை குலைச்சி விட்றா, அதனால் எனக்கு வந்து அவெல்லாம் பேசாத, நீ அவகிட்ட பேசினா அவகிட்ட போயிரு ஒன்றாவே, என்கிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட பேசுனேன்னா அவகிட்ட வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. என்னடா இது காமெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் உங்களை என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து கொடுத்துச்சு. நீங்கள் என்ன அவ்வளோ பொசசிவாக இருக்கீங்களா கமருதீன் மேலே? இங்கே எல்லாரும் கேம் தான் ஆட வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து புரிய மாட்டேது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இப்போ நம்ம ப்ரமோ ஒன்னோடைய ரியாக்ஷன் பார்த்துட்டு கடையை முடிடுவோம். ஓகே, ஸோ யார் யார் என்னென்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து முடிச்சிடலாம். ஸோ வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ப்ரமோ ஃபார் you guys.
Okay, so nomination process.
Sandra Amy.
Kani வினோத்தும் Sandra and Prajan அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. எவிக்ஷன் ப்ராசஸ்
Sandra Amy.
Sandra Amy, அது எமி இல்லை, நான் எமின்னு யார் அது சொல்கிறான்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்ம வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கேம் விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பிரஜன் தான் அவரும் நாமினேட் பண்ணியிருக்காருங்கிறது தெரியுது. So very good play from Vinoth also. Okay, super. விட்டு கொடுக்காம ஆடுறாங்க.
பார்க்கலாம்னால பிரஜன் போகணும்.
அதாவது அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாண்ட்ரா போனால் பிரஜன் போகணும், பிரஜன் போனால் சாண்ட்ரா போகணும் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்கல்ல, அதை வச்சு நாமினேட் பண்ணுறாங்க. பயங்கரமாக அழுது நடித்தாங்களேங்க. ஸோ அதை வச்சு இருங்க பார்க்குறேங்க.
சாண்ட்ராவோட ப்ளே பார்க்கலாம்னால பிரஜன் போகணும்.
சாண்ட்ரா ப்ளே பார்க்குறதுக்கு பிரஜன் போகணுமா? ம் உங்கள் ப்ளேவே நாங்கள் பார்க்க முடியல இன்னும். இதில் அரோரா, திவ்யா கமருதீன், நம்ம இவரும் அமித்தும் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அன்பிளசண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க.
தேஞ்ச டேப் ரெக்கார்ட்
தேஞ்ச டேப் ரிக்கார்ட் மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வியானாக்கா வந்து சொல்கிறாங்க.
திருப்பி திருப்பி சொல்லுவாங்க.
கரெக்ட், திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, சபரியும் பார்வதி. ஆடா பாவி, முடிச்சு விட்டீங்களேடா. அப்போ கனி வந்து பிரச்சனை நாமினேட் பண்ணலையா? முடிச்சு விட்டாங்க போங்க. முடிச்சு விட்டாங்க தம்பிகளா. கனி பிரஜன் தனித்துவம் எதுவும் பண்ணல.
விஜயவை நாமினேட்
பார்வதி வந்துட்டா பாரு, எஃப்ஜே எஃப்ஜே வாடா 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 அப்படின்ற மாதிரி.
பண்றேன். ஒருதலை பட்சமா
நம்ம திவ்யாவும் எஃப்ஜே தான் ஒரு தடவை பட்சமாக இருக்காங்க. அந்த டீ இஷ்யூவில், அப்புறம் அவங்க மில்க் இஷ்யூவில், அந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூவில் எஃப்ஜே வந்து ஒரு தலை பட்சமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி. ஓகே, அதோட முடிஞ்சுங்க. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.